எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு போன்ற துறைகளில் சிறந்து விளங்குகின்ற, மற்றவர்களுக்கு முன்னோடியாக திகழ்கின்ற ஆளுமைகளை தொடர்ச்சியாக அறிமுகப்படுத்தி அவர்களுடைய கருத்துக்களை நம்முடைய நேயர்களுக்கு தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். இதனுடைய நோக்கம் இவர்களை முன்னுதாரணமாக கொண்டு அடுத்து வரக்கூடிய இளைஞர்கள் அவர்களை போன்ற ஒரு நல்வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஒரு நல்ல முயற்சிக்காக இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருப்பவர் உகாண்டாவில் செயல்படுகின்ற இந்திய சங்கத்தினுடைய பொருளாளர் மற்றும் uganda tamil சங்கத்தினுடைய ட்ரஸ்டியாகவும் இருக்கக்கூடிய சகோதரர் வாஹித் முகமது அவர்களிடத்தில் சகோதரர் வாஹித் முகமது அவரிடத்தில் கேட்பதற்கு நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றன. வாருங்கள், அவரோடு இணைகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வாஹித் சார்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எப்படி எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கிறோம்.
சரி. ம் இப்போ வந்து உங்கள்கிட்ட நம்ம இணைஞ்சிச்சு உங்களுக்கு உங்கள்கிட்ட சில நேயர்கள் சார்பாக சில கேள்விகளை முன்வைக்கலான்னு இருக்கோம். இப்போ முதல்ல நமக்கு தோன்றது, நீங்கள் இருக்கிற ஒரு ஆப்பிரிக்க நாடு உகாண்டாங்கிறது. இப்போ வழக்கமாக தொழில் சார்ந்தோ அல்லது வியாபாரம் சார்ந்தோ போகக்கூடியவங்க வந்து தே அவங்களுடைய சாய்ஸாக அல்லது ஒரு தேர்வாக இருக்கக்கூடியது வளைகுடா நாடுகள், மத்திய கிழக்கு மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய நாடுகள், அல்லது அதை விட்டால் யூரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் தான் அவங்களுடைய சாய்ஸாக இருக்கும். நீங்கள் இந்த உகாண்டா அப்படின்னு தேர்ந்தெடுத்ததுக்கான காரணங்கள் என்னங்கிறத சொல்ல முடியுமா?
அதாவது வளைகுடா நாடுகளை பொறுத்தவரையில இருந்து மேக்சிமம் நம்ம மக்கள், அதாவது தமிழகத்திலிருந்து போறவங்க எல்லாமே வந்து ஜாப்புக்காக வேண்டிதான் அங்க போவாங்க.
ம்
வளைகுடா நாடுகளையும் சரி யூரோப்புக்கும் சரி ஜாப்புக்காக தான் போவாங்க.
சரி.
அங்க போய் அவங்களுடைய ஜாப்ல அவங்க செட்டில் ஆகி ஃபர்தரா அவங்களுடைய பிசினஸ் கொஞ்சம் கொஞ்சமா அவங்க பிசினஸ்ல வந்து ஈடுபடுவாங்க.
ம்
ஆனா உகாண்டாக்கு நான் வந்ததுடைய மெயின் காரணமே வந்து என்னுடைய சகல, அதாவது என்னுடைய ஒய்ஃபுடைய அக்காவோட ஹஸ்பண்ட் இங்க உகாண்டால ஏற்கனவே பிசினஸ் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்
பிளஸ் வந்து என்னுடைய ரெண்டு பிரதர் உகாண்டால இருந்தாங்க.
சரி.
ஸோ அவங்களுடைய அழைப்பின் பேர்ல உகாண்டால வந்து ஒரு பிசினஸ் தொடங்குறதுக்காக வேண்டிதான் வந்தேன்.
ம்
உகாண்டாவை நான் சூஸ் பண்றதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, அதாவது நீங்க வளைகுடா நாடுகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, யூரோப்பை எடுத்துக்கிட்டாலும் சரி, அங்க ஒரு பிசினஸ் நீங்க ஆரம்பிக்கிறதா இருந்தாச்சுன்னா அந்த பிசினஸ்க்கு வந்து ஒரு லோக்கல் பார்ட்னர்ஸ் வந்து வேணும்.
ம் ம் ம்
ஆனா உகாண்டால வந்து ஃப்ரீ ஹோல்டு, நீங்க வந்து இங்க வந்து ஓனா உங்களுடைய பேர்லயே கம்பெனி ஆரம்பிச்சு நீங்க நடத்தலாம்.
ம் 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 நடத்தலாம். ம்
பிப்டீன் பர்சன்டேஜ் வித்ஹோல்டிங் டாக்ஸ் மட்டும் பே பண்ணா போதுமானது. ஸோ இந்த பிளஸ் பாயிண்ட் இருந்த காரணத்தினாலும் உகாண்டா அந்த சமயத்துல வந்து டெவலப் ஆயிட்டு இருந்தது.
ம்
அதாவது நைன்டீன் செவன்டி டூ இடியமின் வந்து இந்தியன்ஸ் இங்க இருந்து எக்ஸ்பெல் பண்ண பின்னாடி எயிட்டி ஃபைவ்ல வந்து இடியமினை வந்து இவங்க டாப்லேட் பண்ணாங்க.
ம் ம் ம்
ஸோ இந்த eighty five to ninety five இந்த டென் இயர்ஸ் uganda ஸ்ட்ரகிள் ஆகி மறுபடியும் டெவலப் ஆகிற அந்த nineteen ninety five to two thousand அந்த பீரியட்ல தான் நான் உகாண்டாக்கு வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றக்கூடிய ஐடியால வந்தது.
ம் ம் ம். ஓகே. இப்போ அப்போ அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அந்த வரலாறு சொல்லிட்டீங்க. இப்போ நான் அடுத்த கேள்வி வந்து கேட்கணுன்ட்டு இருந்தேன், இடியமீன் போன்றவர்கள் வந்து இந்தியர்களை வெளியேற்றினாங்க அப்படின்னு கேட்கணும்னா அதுக்கான பதிலும் நீங்கள் கொடுத்துட்டீங்க. இப்போ
அந்த இடியமினுடைய வெளியேற்றம்
ஆ ஓகே, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, சொல்லுங்க, சொல்ல வந்தது சொல்லுங்க.
அதாவது இடியமினுடைய வெளியேற்றம் வந்து உகாண்டாவுடைய எக்கனாமியே பாதிச்ச ஒரு வெளியேற்றம்னு சொல்லலாம்.
நிச்சயம் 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 நிச்சயம்.
அதாவது உகாண்டாவுடைய சுதந்திரங்கிறது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி போர்ல வந்து பிரிட்டிஷ்ல இருந்து சுதந்திரம் வாங்குறாங்க உகாண்டா. அந்த சமயத்துல வந்து உகாண்டா ஒரு வெல் டெவலப்ட் கண்ட்ரின்னு சொல்லலாம்.
ஓகே.
அதாவது உகாண்டாவை ஆரம்பத்துல சொல்லும் போது பேர்ல் ஆஃப் ஆப்பிரிக்கான்னு தான் சொல்லுவாங்க, இன்னைக்கும் பேர்ல் ஆஃப் ஆப்பிரிக்கா தான் சொல்லுவாங்க.
ம் ம்
உகாண்டா ஒரு லேண்ட்லாக் கண்ட்ரி.
ம் ம்
நைல் நதி தொடங்குறது உகாண்டால இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம் ம்
நல்ல சாயில், அதே சமயத்துல வந்து மினரல்ஸ், ரேர் எர்த் மினரல்ஸ் எல்லாம் உகாண்டால நிறைய இருக்குது.
ம் ம்
ஒரு வெல் டெவலப்டு கண்ட்ரியா தான் உகாண்டா வந்து எதிர்பார்க்கப்பட்டது.
ம் ம்
அதாவது உகாண்டாவை சுத்தி அந்த லேண்ட்லாக் கண்ட்ரினா உகாண்டால இருந்து தான் கிட்டத்தட்ட அதை சுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏழு நாடுகளுக்கு வந்து ஃபீடிங் பண்ற அளவுக்கு உகாண்டா வந்து டெவலப் ஆயிருந்தது.
ஓகே ஓகே. ம் ம்
பட் இடியமையுடைய பீரியட்ல வந்து இடியமீன்ஸ் வந்து முதல்ல வந்து ஆட்சியை மாத்திரம் மட்டும் இல்லாம இந்தியன்ஸ் வந்து வித்தின் நைன்டி டேஸ்ல உகாண்டால இருந்து வெளியே வெளியேற சொன்னாப்ல.
ம் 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 ம்
அந்த சமயத்துல உகாண்டாவுடைய எக்கனாமில எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேல கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தது இந்தியன்ஸ் தான்.
ஓகே.
அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்தியன்ஸ் வெளியே போனாங்க. அந்த seventy two to eighty five அந்த பன்னெண்டு பதிமூணு வருஷம் வந்து உகாண்டாவோட எக்கனாமி எல்லாமே கம்ப்ளீட்டாவே டவுன் ஆயிடுச்சு.
ஓகே. ம்
தென் அதுக்கப்புறம் தான் வந்து இப்ப இருக்கக்கூடிய அந்த பிரசிடென்ட் முசவேனிங்கிறவர் வந்து மறுபடியும் ஆட்சியில வந்தாரு.
ம் ம்
அவர் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இன்னும் தொடர்ந்து உகாண்டா ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு. உகா உலகத்துல வந்து ஒரு லாங்கஸ்ட் சர்விங் பிரசிடென்ட்டும் முசவேனி தான்.
ம் ஓகே
அவருடைய ஆட்சி காலத்துல இப்ப கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆயிட்டு இருக்குது உகாண்டா.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க அது மாதிரி உகாண்டாவுடைய அந்த இடியமின் க காலத்தில் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்மளுடைய இந்தியர்களுடைய பொருளாதார பங்களிப்பு இருந்தது. இப்போ அதாவது அந்த இடியமினுடைய வீழ்ச்சி, அதுக்கப்புறம் ஒரு புனர்நிர்மாணம் செய்யக்கூடிய இந்த தருணத்துல இந்தியர்களுக்கான வாய்ப்புகள் வந்து என்னென்ன இருக்கு உகாண்டால?
இன்னைக்கு வந்து கரண்ட் பொசிஷன்ல வந்து ஸ்டில் இந்தியன்ஸ் வந்து more than sixty percentage tax contribution பண்றாங்க உகாண்டாவுடைய ஓவரால் ரெவன்யூல
ம்.
பண்றாங்க. உகாண்டாவை பொறுத்தவரை வந்து நீங்க வந்து உகாண்டாவுடைய சில தொழிலதிபர்கள் யார் யாருன்னு சொல்லி வெளியில உள்ள வெளியில உள்ளவங்களுக்கு தெரியாம இருக்குது. ஆக்சுவலா வந்து ஒரு முக்கியமான ஒருத்தர் சொல்றேன், Madhwani group of companies.
ம். ம். Okay.
Madhwani group of companies வந்து one of the Africa's richest group of company.
ம்.
அதே சமயம் அவங்க அந்த மதுவானியுடைய அந்த மதுவானியுடைய ஓனர் தான் வந்து நம்ம பழைய ஹிந்தி நடிகை மும்தாஜ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
மும்தாஜுடைய ஹஸ்பண்ட் அவர் தான்.
ஓ.
இங்க வந்து சுகர் பிளான்டேஷன்ல இருந்து பியர் ப்ரொடக்ஷன்ல இருந்து ஒரு மல்டி லெவல் பிசினஸ் இங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே போல மேத்தா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மேத்தா குரூப் ஆஃப் கம்பெனிஸ், அதாவது நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் உடைய ஓனர்ஸ் ஜூஹி சாவ்லாவுடைய ஹஸ்பண்ட், அவங்களும் உகாண்டன் பேஸ் கம்பெனி தான்.
ம். சரி. ஓகே. ஓகே.
அது அது மட்டும் இல்ல, Africa's richest person in the Forbes Mister doctor Sudhir ரூபரேலியான்னு சொல்லுவாங்க, அவரும் உகாண்டன் பேஸ் தான்.
ம். ம். Okay, okay.
So இன்னைக்கு உகாண்டால இருக்கிற sixty to seventy percentage of the business வந்து ஓன்ஸ் பை குஜராத்திஸ் தான் மோஸ்ட்லி.
ம். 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 ம்.
இப்பதான் எங்களை மாதிரி ஒரு சில சவுத் இந்தியன்ஸ் வந்து உள்ள வந்து பிசினஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா கான்ட்ரிபியூஷன் பண்றோம். But more than sixty percent of business வந்து ஓன் பண்றது இவங்க தான்.
okay. ம். இது அல்லாம இப்போ நீங்க வந்து இப்போ நீங்க அவங்க வாய்ப்புகளை சொன்னீங்க.
ஸோ இங்க வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது.
இப்போ ஓகே, ஆப்பர்ச்சுனிட்டி சொன்னீங்க. இப்போ நம்மளோட கான்ட்ரிபியூஷன் எல்லாம் இருக்கு இந்தியன்ஸ், குறிப்பா தமிழர்களுடைய அந்த அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு வேற என்னென்ன விதத்துல பங்களிப்பு செஞ்சிருக்காங்க?
ம்
உதாரணத்துக்கு வந்து தொழில் மட்டும் இல்லாம அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு, அந்த நாட்டோட மக்களுக்காண்டி சேவைகள். பொதுவாகவே நம்ம தமிழ் மக்களுக்கு சேவைகள்ல ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பாங்க. உங்களுடைய சேவைகளை பத்தி பின்னாடி வரோம். பொதுவா இந்தியர்களுடைய சேவை மற்றும் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவா இருக்கு இந்த உகாண்டா?
உகாண்டாவோட வரலாறுல எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஒரு வித்தியாசமான, மற்ற நாடுகள்ல எங்கேயுமே நடக்காத ஒரு சம்பவம் தான் உகாண்டாவில் நடந்தது இந்தியர்களுக்கு.
ம். ஓகே.
அதாவது நைன்டி டேஸ்ன்னு சொல்லி நாள் குறிக்கப்பட்டிருந்தாலும் விதின் த்ரீ டேஸ்ல அவங்களுடைய சொத்துக்கள் உடைமைகள் எல்லாத்தையும் அப்படியே விட்டுட்டு இங்க இருந்த இந்தியன்ஸ் எல்லாருமே
ம். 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 நாட்டு விட்டு வெளியே போகணும்.
வெளியேறினாங்க. கொஞ்சம் பேரை இந்திய கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே.
ஆமா, கொஞ்சம் பேர் வந்து யூகேக்கு போனாங்க, கொஞ்சம் பேர் கனடாக்கு போனாங்க.
ம்.
ஸோ மறுபடியும் நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல இவங்க ரிட்டர்ன் வரும்போது தற்போதைய ஜனாதிபதி முசவேனி அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, ரிட்டர்ன் ஆன இந்தியன்ஸுக்கு அவங்களுடைய சொந்த ப்ராப்பர்ட்டிஸ் அத்தனையுமே வந்து அவங்களுடைய வீடுகள் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாத்தையுமே ரிட்டர்ன் கொடுத்தாங்க.
ம். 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 ஓகே.
ஆனாலும் அந்த சமயத்துல வந்து ஒரு இண்டோபோபியா இங்க இருந்துட்டே இருந்தது. அதாவது இந்தியன்ஸ் மில்கிங் யுகாண்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வந்து இங்க இருந்துகிட்டே தான் இருந்தது.
ம். ம். அ. ம். ம்.
அது கிட்டத்தட்ட அந்த நான் வந்து ஆரம்ப காலத்துல டூ தௌசண்ட் பீரியட்ல வந்து அது ஒரு பீக்குக்கே போக ஆரம்பிச்சு.
ம். ம்.
அதுக்கு மெயின் ரீசன் வந்து அந்த சமயத்துல வந்து ஒரு ஒரு காட்டு பகுதியை வந்து அரசாங்கம் வந்து இந்த மேத்தா குரூப் ஆஃப் கம்பெனிஸுக்கு வந்து லீஸுக்கு கொடுக்குறாங்க. சுகர் கேன் பிளான்டேஷனுக்கு வந்து லீஸுக்கு கொடுக்குறாங்க. அது இங்க இருக்கக்கூடிய உகாண்டாவுடைய கிங் வந்து அதை விரும்பல. அவர் உடனே அதை வந்து ஒரு பிரச்சனை ஆக்குறாரு. அதன் மூலமாக பெரிய கலவரம் வெடிக்குது, இந்தியர்கள் தாக்கப்படுறாங்க. சோ இந்த சூழ்நிலை ஆக்சுவலா உகாண்டாவுடைய வளர்ச்சியில இருந்து எல்லாத்துக்குமே உறுதுணையா இருந்து டெவலப் பண்ணது செவன்டி டூக்கு முன்னாடி இந்தியன்ஸ் தான். மறுபடியும் ரிட்டர்ன் வந்த பின்னாடி இவங்க வந்து உகாண்டாவுடைய எக்கனாமிக் லெவல்ல கான்ட்ரிபியூட் பண்ணாலும் இனி வந்து நம்முடைய அணுகுமுறைகள்ல மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு தான் இந்தியன் அசோசியேஷனை ரீஸ்ட்ரக்சர் பண்றோம். அதாவது இந்தியா உகாண்டாக்கு இந்தியர்கள் வந்ததுன்னா கிட்டத்தட்ட கழிஞ்ச வருஷத்துக்கு முந்தின வருஷம் தான் நூறு ஆண்டுகள் இந்த இந்தியன் அசோசியேஷனுடைய நூறு ஆண்டு விழா நாங்க கொண்டாடணும். ஸோ நூறு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. ஆனா அந்த டூ தௌசண்ட்ல வந்து நாங்க மறுபடியும் ரீஸ்ட்ரக்சர் பண்றோம். உகாண்டன் கம்யூனிட்டிஸ் கூட நமக்கு வந்து ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்தியன் அசோசியேஷனை முன்னெடுக்கிறோம். இந்தியன் அசோசியேஷன்ல நாங்க என்ன பண்ணோம் அப்படின்னா உகாண்டால மெயினா ஒரு பெரிய பிரச்சனை ஒண்ணு இருந்துட்டு இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம். அதாவது பிறக்கிற குழந்தைகள்ல ஒரு கிட்டத்தட்ட இருபதுல ஒரு குழந்தைக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. இந்த ஹார்ட் சர்ஜரியை நாங்க வந்து முதல்ல முன்னெடுத்தோம். உகாண்டன் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஹார்ட் சர்ஜரி இந்தியாவுக்கு கொண்டு போய் அவங்களுக்கு ஹார்ட் சர்ஜரி பண்றது. இப்ப நாங்க ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட நூத்தி அறுபதுல இருந்து இருநூறு குழந்தைகளுக்கு வந்து ஃப்ரீயா ஹார்ட் சர்ஜரி பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம எய்ட்ஸ் வந்த சமயத்துல நிறைய அனாதை குழந்தைகள் நிறைய உகாண்டால ஆனாங்க. எய்ட்ஸ்னால் நிறைய பாதிக்கப்பட்டு அனாதை குழந்தைகள் இருந்தாங்க. நிறைய அனாதை ஆசிரமங்கள் இருக்கு. இந்த அனாதை ஆசிரமங்களுக்கு வந்து இந்தியன்ஸ் வந்து கண்டினியூஸா பொருளாதார உதவிகள், உணவு, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணி கொடுத்தாங்க. மொத்தத்துல உகாண்டாவுடைய டெவலப்மெண்ட் மட்டும் இல்லாம உகாண்டன் கம்யூனிட்டிஸ் கூட ஒரு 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 நல்ல ஒரு பந்தத்தை உருவாக்குனாங்க. இந்த பந்தம் இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, கடந்த வாரம் வந்து பிரசிடென்ட் வந்து பார்லிமெண்ட்ல பேசும்போது இங்க இருக்கிற இந்தியன்ஸையும் நம்முடைய ஒன் ஆஃப் the ட்ரைபா இணைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மாற்றத்தை நாங்க உருவாக்கி இருக்கிறோம். இந்தியன் அசோசியேஷன் மூலமாகவும் மற்ற அசோசியேஷன் மூலமாகவும் கான்ட்ரிபியூஷன் மட்டும் இல்லாம அந்த மக்களோட இணைந்த ஒரு வாழ்க்கை முறையை வாழ்ந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கி இருக்கோம். கூடிய விரைவில் வந்து இந்தியன்ஸ், இங்க இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் வந்து ஒன் ஆஃப் the tribe, அதாவது இந்தியன்ஸ் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மொஹிந்தி அப்படின்னு கால் பண்ணுவாங்க, மொஹிந்தி அப்படின்னு.
வெளியூர்கள் மாதிரி,
சோ இந்த மொஹிந்தி ட்ரைப் வந்து ஆமா ஆமா கூடிய விரைவில் இது வந்து ஒரு ட்ரைபா பிரசிடென்ட் வந்து அனௌன்ஸ் பார்லிமெண்ட் அப்ரூவல் கொடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கு.
ம் ம் சரி, இப்போ ஒட்டுமொத்த இந்தியர்களை பத்தி நம்ம பேசிக்கிட்டோம். இதுல குறிப்பா தமிழர்களுக்கான அதிகமா நான் தெரிஞ்சுக்கிட்டே என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரவங்க அதிகமா அந்த பகுதியில் இருக்கிறதா எனக்கு நான் தெரிய நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆஹ் இப்போ வந்து தமிழர்கள், தமிழர்களுடைய வாழ்வாதாரம், தமிழருடைய நிலை, தமிழர்களுக்கான வாய்ப்புகள், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது தமிழர்களை பொறுத்தவரையில வந்து இவங்க வந்து ஜாபுக்காக வேண்டி வந்தவங்க தான் நிறைய.
ம்
ஆக்சுவலா செவன்டி டூக்கு முன்னாடி நிறைய தமிழர்கள் இருந்திருக்காங்க, இலங்கை தமிழர்களும் நிறைய இருந்திருக்காங்க, இந்தியாவில் உள்ள தமிழர்களும் இருந்திருக்காங்க.
ம்
இவங்க ரிட்டர்ன் போனவங்க அதிகமா மறுபடியும் காங்க கனடாவில இருந்தோ இல்ல இங்கிலாந்துல இருந்தோ ரிட்டர்ன் வரல.
ம்
ஆனா புதிய கம்யூனிட்டி நைன்டீன் எயிட்டி ஃபைவ்க்கு பின்னாடி இந்த வளைகுடாவில் உள்ள நைன்டிஸ்ல வந்து வளைகுடாவில பிரச்சனை ஆகும் போது கொஞ்சம் பேர் வந்து இங்க ஜாபுக்காக வேண்டி இங்க தேடி வந்தாங்க.
ம் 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 ஆமா ஆமா.
இப்ப நாகர்கோவிலை பொறுத்தவரை வந்து தொண்ணூத்தி அஞ்சு பர்சன்டேஜ் வந்தவங்க ஃபுல்லாவே ஜாப்ல தான் இருக்கிறாங்களே தவிர யாருமே பிசினஸ் ஓரியன்டா இல்ல.
ம் ம் ம்
இங்க பிசினஸ்ல டாமினேட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரெண்டு கம்யூனிட்டி, குஜராத்தில குஜராத்தி கம்யூனிட்டில வந்து ஒண்ணு வந்து Lohana community and Patels community, அவங்க வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
இன்னொன்னு வந்து இஸ்மாயிலி முஸ்லிம்ஸ் சொல்லி ஒரு இது, அவங்க வந்து அவங்களுடைய பூர்வீகம் ஈரான், ஆனா அவங்க லேட்டர் வந்து ஷிஃப்ட் ஆகி வந்தது வந்து குஜராத்ல தான், கட்சி பகுதியில் உள்ளவங்க.
ம் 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 ஆமா ஆமா.
அந்த இஸ்மாயிலி கம்யூனிட்டிஸ் வந்து கிட்டத்தட்ட நாலு மில்லியனுக்கு மேல ஈஸ்ட் ஆப்பிரிக்கால இருக்கிறாங்க.
ம்
பெரிய பிசினஸ்கள் அத்தனை அவங்க ஓன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கம்பெனிகள்ல இவங்க வந்து ஜாபுக்காக வேண்டி வந்தவங்க தான்.
ம் ம் ம்
நாகர்கோயிலை பொறுத்தவரையில வந்து
ம்
நாகர்கோயிலை பொறுத்தவரையில வந்து நாகர்கோயில இருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு குடும்பங்கள் இருக்கு. ஒட்டுமொத்தமா தமிழர்கள்னு பார்த்தாச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் தமிழர்கள் இருப்பாங்க இங்க இப்போ கரண்ட்.
ம் Okay okay. இப்போ முக்கியமா ஒரு கேள்வி என்ன வருதுன்னா, இப்போ சமீபத்துல நட நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இப்போ முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய சமீபத்தில் நிகழ்வுகள் வந்து குறிப்பா இந்தியன்ஸ்ல குறிப்பா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பல பேர் வந்து வேலை வாய்ப்புக்காண்டு வெளிநாடுகளுக்கு போறாங்க. ஆனா முறையான அங்க உள்ள விசா அந்த நடைமுறைகளை பின்பற்றாம சில போலி ஏஜென்ட்டுகளுடைய அவங்களுடைய பணம் சம்பாதிக்கிற அந்த ஆசைக்கு பலியாகி எல்லா நாடுகளுக்கும், இப்போ கம்போடியாவில் உள்ள அவங்களுக்கு இப்போ இந்த ஹேக்கர்ஸுக்கு இங்க இருந்தா அவங்க கடத்தி கூட்டு போறாங்க, கடத்தின மாதிரி ஹியூமன் டிராஃபிக்கிங் நடக்குது. அது மாதிரி கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு நம்ம சொல்லவே வேண்டாம், அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக கூட நம்ம பார்த்தோம், அமெரிக்காவில் ஃபுல்லாக டீபோர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. இப்போ அது அந்த பிரச்சனைகள் எதுவும் உகாண்டால இருக்கா? அதை தாண்டி நீங்க வந்து இந்தியர்கள் தமிழர்களுக்காண்டி நீங்க பணி செஞ்சுட்டு இருக்கிறவங்கிற அடிப்படையில வெளிநாட்டுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி நடைமுறைகளை பின்பற்றணுங்கிறதையும் நீங்க எங்க நேயர்களுக்கு விளக்கி சொல்லுங்க.
உகாண்டா பொறுத்த உகாண்டாக்கு வர்றவங்களுக்கு வந்து Uganda visa on arrival,
ம்
visa on அரைவல்னால இங்க வந்து நீங்க ஒர்க் விசா எடுத்து வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இங்கே வேலை தேடி வர்றவங்க வந்து விசா ஆன் அரைவல்ல வந்து ஒரு மூணு மாசம் இங்க இருந்து நீங்க வேலை தேடலாம்.
ம் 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 ம்
அதாவது துபாயில இருக்கிற மாதிரி நீங்க இருந்து வேலை தேடலாம். அதே சமயம் துபாயை பொறுத்தவரையில வந்து நீங்க ஒரு வேலை கிடைச்சிச்சுன்னா மறுபடியும் இந்தியாவுக்கு போய் தான் ரிட்டர்ன் வரணும்.
ம்
இங்க அந்த தேவையில்லை.
ம் ம் ம்
இங்கேயே நீங்க உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பாஸ் ஒண்ணு கொடுப்பாங்க.
ம்
அதாவது ஒரு சிக்ஸ் மந்த் வந்து நீங்க டெம்பரரி ஒர்க் வந்து இங்க பண்ணலாம்.
ம்
அதுக்கப்புறம் வந்து நீங்க கண்டினியூ பண்ணலாம் ஜாப்ல. அதே போல இந்த போலி ஏஜென்ட்டுகள்ங்கிற ப்ராப்ளம் வந்து கம்ப்ளீட்டாவே உகாண்டால இல்ல. ஏஜென்ட்டுகள் மூலம் மட்டும் ரெக்ரூட் பண்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் உகாண்டால கம்ப்ளீட்டாவே இல்லை. இது வரைக்கும் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்டுகள் எங்களுக்கு நாங்க ரிசீவ் பண்ணதும் இல்லை. மோஸ்ட்லி இன்டர்வியூஸ் அட்டன் பண்றாங்க, ஆன்லைன் இன்டர்வியூஸ் அட்டன் பண்றாங்க, இல்ல இங்க இருந்து கம்பெனிகள் ஆட்களை தேடி இந்தியாவில போய் இந்தியாவில வச்சு இன்டர்வியூ பண்றாங்க. இப்ப தமிழர்களை பொறுத்தவரை வந்து தமிழ்ச்சங்கம் உகாண்டாவும் சரி, உகாசேவாவும் சரி, அதாவது நாங்க பேஸ்புக்லயும் மற்றுள்ள மீடியாக்கள்லயும் வந்து இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா ஒருத்தருக்கு ஒரு ஜாப் கிடைக்குது அப்படின்னாலே அவங்க நேரடியா எங்களை தமிழ் சங்கத்தையோ இல்ல இந்தியன் அசோசியேஷனையோ கான்டாக்ட் பண்றாங்க. கான்டாக்ட் பண்ணும்போது நாங்க அவங்களுக்கு கைட் பண்றோம், இது வந்து கரெக்டான கம்பெனி தானா, நல்ல கம்பெனி தானா, அங்க வந்து ஜாயின் பண்ணலாமா இப்படிங்கிற விஷயங்கள் நம்ம வந்து கைட் பண்றோம். அதையும் மீறி இங்க வந்து ஏதாவது பிரச்சனைகள் ஆனா கூட அவங்க இமீடியட்டா தமிழ் சங்கத்தையோ அல்லது இந்தியன் அசோசியேஷனோ கான்டாக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு தேவையான உதவிகளை நம்ம பண்றோம். அதனால வந்து மற்ற நாடுகளை எடுத்துக்கும் போது உகாண்டாவை பொறுத்தளவு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நைன்டி பர்சன்டேஜ் இல்ல, ஒரு பத்து பர்சன்டேஜ் அங்கங்க சின்ன சின்ன இதுகள் இருக்குதே தவிர தொண்ணூறு சதவீதம் இந்த விசா மூலம் இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகள் கிடையாது. அவங்க வந்து நீங்க ஏர்போர்ட்ல வரும்போதே ஏதாவது ஜாப் விஷயமா வந்தீங்கன்னா ஏதாவது ஏஜென்ட் மூலமா வந்தீங்களா, இல்ல டைரக்டா அப்ளை பண்ணீங்களா, இல்ல கம்பெனி மூலமா வந்தீங்களான்னு தான் ஏர்போர்ட்லயே கேக்குறாங்க. ஒண்ணு விசிட்டரா வந்தா அப்படின்னா விசிட்டிங் விசா இஷ்யூ பண்றாங்க. ஜாபுக்குன்னு வந்தீங்கன்னா கம்ப்ளீட்டா அந்த எந்த கம்பெனி மூலமா வந்தீங்க, ஸ்பான்சர் யாரு, ஸ்பான்சருடைய லெட்டர் இல்லாம ஈவன் ட்ரிவாண்ட்ரம் ஏர்போர்ட்ல எல்லாம் கரண்ட்லி நிறைய வந்துட்டு இருக்கனால ஸ்பான்சர் லெட்டர் இல்லாமலே அங்க அலோவே பண்றது கிடையாது.
ஓகே ஓகே சரி. இப்போ வந்து குறிப்பா தமிழக இளைஞர்கள் உகாண்டால போய் வேலை பார்க்கணும்னா என்ன மாதிரி அவங்களுக்கு த தகுதி திறமைகளை வளர்த்துக்கணும், எந்த மாதிரி வேலைகளுக்கான வாய்ப்புகள் வந்து உகாண்டால இருக்கு?
அதாவது மோஸ்ட்லி வந்து ஃபேக்டரிகள்ல வந்து ஒர்க் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போல அது தவிர்த்து ஒரு இங்க ஒரு சோமாலியோட ஒரு ஃபேக்டரி ஒண்ணு இருக்குது. அதாவது அவங்க வந்து ஃப்ளோர்ஸ், இந்த டயர்ஸ் இதெல்லாம் இது பண்ற ஃபேக்டரி. கிட்டத்தட்ட நம்ம தமிழ் இளைஞர்களும் பார்த்துக்கிட்டா ஒரு ஐநூறு பேருக்கு மேல அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மோஸ்ட்லி மேனேஜ்மெண்ட் மேனேஜ்மெண்ட்ல இருக்கிறவங்க நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குது. அதுக்கப்புறம் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்ட்ல எல்லா கம்பெனிகள்லயுமே, குஜராத்தி கம்பெனிகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா கம்பெனிகளிலுமே அக்கௌண்ட்ஸ்ல வந்து நம்ம இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஆனா யூரோப்ல இருக்கிற மாதிரி ஐடி ஃபீல்ட்ல எல்லாம் எந்த எந்த விதமான வேலை வாய்ப்புகளும் கிடையாது. மோஸ்ட்லி அக்கௌண்ட்ஸ், மார்க்கெட்டிங், மேனேஜ்மெண்ட் இதுலதான் அதிகமான வேலை வாய்ப்புகள் இருக்கு உகாண்டால.
ஓகே ஓகே இப்போ வந்து உங்க அங்க ஈட்டுற பொருளாதாரத்தை எப்படி இங்க வந்து இந்தியர்கள் வந்து இங்க இந்தியாவில் வந்து முதலீடு செய்யக்கூடிய அந்த வழக்கங்கள் இருக்காங்க?
அங்க இருக்கு அது அதாவது ஃப்ரீ ட்ரேட் கண்ட்ரி உகாண்டாவை பொறுத்தவரையில.
ஓகே.
அதைத்தான் நம்ம கடந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு நான் வந்து உகாண்டாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரோட வந்திருந்தேன்.
ம். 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 ம்.
வந்திருக்கும் போது சென்னையிலையும் ஒரு பிரஸ் மீட் நடத்தணும், மும்பையிலையும் அங்க மும்பையுடைய முதல்வர் முதல்வரை சந்திச்சு அவங்கள்ட்டையும் பேசணும்.
ம். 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 ம்.
பேசும்போது உகாண்டாவில இருந்து நாங்க உகாண்டாவுடைய வெளியுறவுத்துறை சொன்ன இதுதான், நீங்க எவ்வளவு பணத்தினாலும் உகாண்டாக்கு நீங்க கொண்டு வரலாம், கொண்டு வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ் டாக்ஸை கட்டிட்டு நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், அந்த எந்த கொஸ்டினுமே பண்ண மாட்டாங்க.
ம். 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 ம்.
அதே போல நீங்க உங்களுடைய இன்கம் டாக்ஸை பே பண்ண பின்னாடி உங்களுடைய வருமானத்தை எவ்வளவு நாளுமே நீங்க உங்களுடைய ஓன் கண்ட்ரிக்கு ரிட்டர்ன் எடுத்துட்டு போகலாம்.
ம். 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 ம்.
அதுல எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது.
எடுத்துட்டு போகலாம்.
ஒரு ஃப்ரீ Trade country.
ஓகே. ம். நிச்சயமாக.
அதனால மேக்சிமம் பேர் அவங்களுடைய இன்கம் டாக்ஸ் பே பண்றதுனால இந்தியாவில கூட எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
ஏன்னா இந்தியாவில இருக்கிற அதே டாக்ஸ் ஃபார்மாலிட்டிஸ் இங்கே இருக்கிறதுனால thirty percentage from the income வந்து இன்கம் டாக்ஸ்ல வர்றதுனால மோஸ்ட்லி எல்லா கம்பெனியுமே அதை பே பண்ணிடுவாங்க.
ம். ம். ம்.
ஸோ பேலன்ஸ் இருக்கிற அவங்களுடைய சேவிங்ஸை ஃபுல்லாவே இந்தியாவிலேயே இன்வெஸ்ட் பண்றவங்க நிறைய பேர் பண்ணதான் செய்றாங்க.
ம். நிச்சயமாக. இப்படி நம்ம பார்க்குற பார்வையில அது ஒன்றும் ஏழை நாடு இல்லை, ஒரு எல்லா வளமும் இருக்கிற ஒரு நாடுங்கிறத உங்களுடைய அஹ், கருத்துக்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ், உங்களுடைய மேலான நேரத்தை எங்கள் நேயர்களுக்கு வழங்கி அவர்களுக்கு பல்வேறு வகையான புது தகவல்களை சொல்லியிருக்கீங்க. ஆஹ், இன்னும் உங்கள் இந்திய தமிழ் சங்கம் மூலமாகவும் அந்த தமிழ் ஆஹ், இந்திய சங்கம் மூலமாகவும் தமிழ் சங்கம் மூலமாகவும் பல்வேறு பணிகளை ஆற்றிட்டு வாரீங்க. அதற்கெல்லாம் எங்கள் நே நேயர்களின் சார்பாக உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு உங்களுடைய மேலான நேரத்தை எங்களுடைய நேயர்களுக்கு வழங்கியதற்காக நேயர்களின் சார்பாக நன்றி பாராட்டி இந்த பேட்டியத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி.